ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி நமச்சிவாய் ஜூலை மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஜூலை மாதம் இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார் குரு சூரியன் தொடர்பு இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு அதுவும் கடகத்தில் ஏற்படுது அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன் நமக்கு ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அப்போ விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் நல்லா இருக்கும் அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும் எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும் இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்க அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம் முக்கியமான விஷயங்கள் அதாவது எழுதுகின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள் ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ இதை நம்ம ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போகும் ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும் எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம் நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும் அப்போ நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள் எடுக்கின்ற விஷயங்கள் ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும் எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும் அந்த மாதிரி என்ன திடீர் குழப்பங்கள் திடீர் மாற்றங்கள் இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும் அப்போ அற்புதமான காம்பினேஷன் அதே போல் சூரியன் புதன் தொடர்பு இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்ததாக செவ்வாய்க்கேது தொடர்பு சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்போ செவ்வாயோட அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடாக செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்காந்துருக்கு அந்த செவ்வாய்க்கு ஏது தொடர்பு ஏற்படுகிறது அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம் அரசாங்கத்திற்கான கழகங்கள் அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள் அதாவது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள் போர் பதற்றங்கள் இல்லை கலகங்கள் மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள் கழகம் மெய் மெயினாக கழகங்கள் அதே போல் செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்ன தான் ஒரு தைரியமாக ஒரு வீரியத்தோடு தைரியசாலியாக இருந்தாலும் பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க இதேன்னு ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிட்டு வார் ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம் பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம் ஆனால் பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸ் அந்த ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள் ப்ரமோட்டர்ஸு லேண்ட் ப்ரமோட்டர்ஸு கனிம வளங்கள் குவாரிகள் க்ரெஷர்ஸ் இதெல்லாம் லாக்காரகமாரி இருக்கலாம் அப்போ இந்த எது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும் வம்பு வழக்குகள் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள் இதெல்லாம் அந்த எதுவால் அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது ஸோ இது இதை எல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்க அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே ஜூலை மாதம் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அற்புதமான கிரக சேர்க்கை பதினோராமதி எட்டு பதினொன்று குடையவன் குரு பகவான் எட்டு பதினொன்று இப்ப எட்ட நாம மறந்துருவோம் பதினொன்றாம் அதிபதி இரண்டாவது இடத்துல நான்காம் அதிபதியோடு இணைவு பாருங்க நான்காம் அதிபதியோடு இணைவு குரு சூரியன் தொடர்பு மிகப்பெரிய பெரிய சுபத்துவம் அற்புதமான யோகம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதம் நீர்களே உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும் நான் ஒவ்வொரு பதிவிலும் ரிஷபராசிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை எடுத்து சொல்வதுண்டு ரொம்ப அக்கறையாக எந்த மற்ற ராசிகளை விட ரிஷபராசிக்கு கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்து சொல்வது உண்டு அப்படி பார்க்கின்ற போது ரிஷபராசினியர்களே இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான ராசியான மாதமாக அமைகிறது எப்படி இருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் லோனாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் காதலர்களாக இருக்கலாம் படிப்பு சம்பந்தப்பட்டது கல்வி சம்பந்தப்பட்ட ரிசல்ட்டாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை சப்ஜெக்டை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம் பணங்காசு கொடுத்த கொடுத்த பணங்காசுகளாக இருக்கலாம் மெயினாக ஜாப் ரிலேட்டடாக எஜுகேஷன்ஸ் ரிலே ரிலேட்டடா ரிசல்ட்டு ரிலேட்டடா நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்ப்பு நான் இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் எதிர்க்க சாமி அந்த இந்த வாட்டி எனக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணணும் எனக்கு அது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அல்லது நான் வேலைக்காக பணம் கட்டியிருக்கிறேன் நான் வெளிநாடு போவேணா அந்த மாதிரியான கேள்விகள் அப்போ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலம் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை தருமை ரிஷபராசி நேயர்கள் இது எல்லாவற்றுக்கும் மேல ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கர பகவான் உங்கள் ராசியில் அமைந்திருக்கிறார் அது பாருங்கள் நல்ல யோகமான ஒரு இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா குரு சூரியன் தொடர்பு எந்த பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதுவும் லாபஸ்தானத்தில் உபய இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த சனி பகவான் மிகுந்த நன்மையை செய்யக்கூடியவர் அவர் இருக்கும் இடத்தை கொண்டு குணத்தை மாற்றக்கூடியவர் அப்போ ரிஷபராசினியர்களே பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு உங்கள் ராசியில் சுக்கர பகவான் இணைந்த ராசிநாதன் நல்லா ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு அவருக்கு இரண்டு பக்கமும் பலமான கிரகங்கள் அதிகமான பலசாலி முழு பலசாலி யாரு அப்படின்னு கேட்டால் சனி பகவானை தான் நம்ம சொன்னோம் பலசாலி யாருன்னா செவ்வாய் வந்து முன்னாடி நிற்பார் ராகு வந்து முன்னாடி நிற்பார் அவங்களாம் வீரத்துக்கு அதிபதி கேதுவும் சனியும் மிக மிக சிறந்த பலசாலிகள் பொறுமையா இருப்பாங்க அமைதியாக இருப்பாங்க இருக்கிற இடம் தெரியாது ஆனால் அறிவை கொண்டு பலசாலைகளாக இருப்பார்கள் அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசினியர்களே இரண்டு பக்கம் இந்த பக்கம் குரு சூரியன் தொடர்பு அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய காலம் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஏதேனும் என்கொயரிகள் இரு நடக்குமே ஆனால் விசாரணைகள் நடக்குமே ஆனால் நிறைய நம்ம ரிஷபராசியில் பார்க்குறோம் போன போன இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு மிக சிறந்த ஒரு அரசு அதிகாரி சிறப்பான முறையில் செயல்பட்டுருக்கிறாங்க பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க ஒரு ரேஞ்சில் இருக்காங்க அவங்களுக்கு பாருங்க அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் வேணும்னே அதை செய்ய வைக்கிறாங்க செய்ய சொல்கிறாங்களே இவர் செய்ய மாட்டேங்கிறார் இல்லைங்க அது தப்பு நாளைக்கு நான் சிக்கல்லாம் மாட்டிப்பேன் இன்றைக்கி நீங்கள் போயிடுவீங்க நாளைக்கு நான் சிக்கலில் மாட்டிப்பேன் நான் செய்ய மாட்டேங்கிறார் அவரை போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க சாமி இது எப்படியாவது என்ன இதை விட்டு வெளியே ஒன்று அவங்கள்ட்டேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்துடுங்க எங்கேயா விட மாற்றி விட்ருங்க இல்லைனா அந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க சாமி அதே போல ரிஷபராசி நேயர்களே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களை குறிப்பாக அரசு அதிகாரிகள் சாதாரண சூழ்நிலையில் கீழே ஒரு டீச்சராக இருக்கலாம் இல்லை ஒரு ஹையர் பொசிஷனில் நான் சொன்ன மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கலாம் டைரக்டராகவோ சேர்மன் ஆகவோ செக்ரட்டரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எவ்வளோ நம்ம பார்க்குறோம் ஐஏஎஸ் அதிகாரிகள் கூட நம்ம இடத்துல வாராகி இடத்துல வந்து ஆலோசனைகள் கேட்பது உண்டு சாமி இது எப்படி செய்யலாம் நாளைக்குது பிரச்சனை வராமல் இருக்கணும் இதை நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படின் அதனால் நிறைய இடமாற்றங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் ஒருத்தர் சொல்றதை கேட்கலன்னா உடனே அவர் ட்ரான்ஸ்ஃபர் இவங்களுக்கு ஃபேவரபுளான ஆட்களை அந்த இடத்துல போடுவாங்க இதுதான் முறை அப்போ அந்த மாதிரி இந்த குரு சூரியன் தொடர்பு பல வெளியில சொல்ல முடியாத சிக்கல்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆக இருக்கலாம் இருக்கலாம் ஓன் அன்றைக்கெலாம் பாருங்க ஒரு ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க இந்த லோக்கல் அரசியல் தேவையில்லாமல் போட்டி பொறாமைகள் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இந்த மாதிரி இவர் வந்து எனக்கு மூணு மாதம் மூணு லட்சரூவா கொடுன்னு கேட்கறாரு நாலு லட்சரூவா கொடுங்க கேட்குறாரு இப்படா கூட ஏதோ ஒரு இந்த க்ரஷர்ஸ் சம்மந்தப்பட்டமாக ஒரு பதிவு போட்டு வந்தாங்க ஃபேஸ்புக்கில் மாதம் மூணு லட்சரூபா மாமூல் கேட்குறாரு அந்த குறிப்பிட்ட ஒரு பேர் சொல்லி கட்சி பேரை சொல்லி அங்கே அந்த கவுன்சிலர் கேட்குறாரு அப்போ அந்த மாதிரி தொழில் செய்வ செய்யக்கூடிய இடங்களில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்களில் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் வாக்குவாதங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம் அதே போலத்தான் அரசியல் நண்பர்களுக்கும் அரசியல் நண்பர்களே உங்களுக்கும் இது விஷயம் இந்த மாதிரி ஏதேனும் நீங்கள் வந்து முயற்சிகள் எடுத்து அதில் ஏதேனும் ஒரு வருமானத்துக்கு முயற்சி எடுத்து அதில் ஏதேனும் ஒரு ஃபெமிலியாரிட்டி நான் டிவியில் காமிச்சிட்டாங்க ஃபேஸ்புக்கில் போட்டாங்க அந்த மாதிரியான ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த அவப்பெயர்கள் விலகி அதனால் இப்போ இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் அரசியல் ரீதியாக அவங்களுக்கு என்னெல்லாம் பேக் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் சிறை தண்டனை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம் கண்ணுக்கு நேரடியாக நம்ம பார்க்குறோம் அப்போ அரசு அதிகாரிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இது இன்னும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் பொதுவாக ரிஷபராசி என்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு வம்பு வழக்கு சட்ட சிக்கல்கள் சொத்து பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் மெயினாக செய்வினை கோளாறுகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எல்லாம் பேட் டைம் தான் நல்ல நேரம் இருக்கிறவர்களும் எந்த வினையும் அவனை ஒன்றும் பண்ணாது அதுவே தசாபுத்தி மாறும்போது சின்ன கல் கூட அவனுக்கு எவனாக வந்து நிற்கும் இது ரொம்ப சிம்பிளான லாஜிக் இது காலம் நேரம்தான் எல்லாத்துக்கும் ராஜாவாக திகழும் கிரகத்தை ஜெயிக்க எவராலும் முடியாது என்பது தான் நிதர்சனமான உண்மை அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதெல்லாம் சரி செய்ய முடியும் அதுக்கு என்ன பரிகாரம் என்ன மாதிரியான வழிபாடுகள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி அதையெல்லாம் செய்வீர்களே ஆனால் நிச்சயம் நல்லது நடக்கும் ஸோ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசினியர்களே இந்த ஜூலை மாத பூங்களுக்கு யோகமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி